ஹலோ மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் கிரேவி இல்லை, மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றி ரெண்டு காயை விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மட்டன் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ரெண்டு விசில் விட்டுறோம். கொஞ்சம் கறி கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதனால். அப்புறம் தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், அப்புறம் நம்ம சீக்ரெட் மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் எண்ணெயில் ஒரு பட்டையை போட்டு சிறப்பாக ஆரம்பிச்சாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரியாதான் நினைக்கலாம், உங்களுக்கும் தெரியும். சும்மா ஒரு வீடியோ போகலான்னு சொல்லிட்டு கேமரா தூக்கிட்டு ஓடிட்டேன். எங்கே ஒன்றும் கேட்குறீங்களா? சமையல் ரூம்பு தான். அதுங்காட்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதத்தில் நல்லா உணக்கி எடுத்துக்கலாம். அது வணங்க வணங்க நான் அந்த பக்கம் மிக்சியில் கடலை இதெல்லாம் அரைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமேட்டு கடலை இருக்குன்னு கேட்குறீங்களா? அந்த கிரேவியாக வரணுமா கடலையை ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பை போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வணங்கும். அது ஒரு டீ தான். நல்லா கிருட்டு கிட்டுன்னு வணக்கிட்டு இருக்கேன். அது வணங்கட்டும். அதுங்காட்டியும் ஒரு டீ வச்சாங்க. அது டப்புன்னு ஒரு டீயை போட்டு வர வந்துட்டேன். நல்லா கண்ணாடி பதத்தில் வணக்கி கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்படியே பாருங்க, நல்லா கண்ணாடி பதம் இன்னும் வரணும். வந்ததுக்கப்புறம் தக்காளி தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சின்னதாக இப்படி இப்படியே கட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த தக்காளி வணங்கலைன்னா நல்லா இருக்குது. பார்த்து உங்கள் வீட்டில் எப்படி சரிங்களோ அது பார்த்து செஞ்சுவாங்க. கறி நல்லா ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுருக்கு. அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பாருங்கள், லைட்டாக உப்பு போட்டு குடிச்சோம்னா சூப்பு நல்லா தான் இருக்கும். ஆனால் நான் குடிக்கல. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையே அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டு கிண்டிக்கலாம். அப்போ அது வந்து என்ன என்னன்னா அது வந்து நல்லா வாசம் போகிற வரைக்கும், இஞ்சி பூண்டு டேஸ்ட் வந்து வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டால் தான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் வரும்ல, அது வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக அரிஞ்சு வச்சு போட்டிங்கன்னா நல்லா வணங்கட்டும். வணங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எவ்வளோ பொறுமையாக செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டோம். ஏன்னா தக்காளி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு த கண்டிப்பாக தேவைப்படும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. அப்புறமேட்டு நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நல்லா லைட்டாக வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம சீக்ரெட் மசாலாலாம் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் மணமாக இருக்கும். அதை போட்டு ரெண்டு கிண்டு கிண்டணும்னா இதையே சாப்பாட்டுக்கு வச்சு நல்லா சாப்பிட்லாம். அப்படி இருந்துச்சு. நீங்களும் வேணுமா ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கறியை போட்டுக்கலாம். அது தண்ணியை விசில் விட்டதை வந்து அப்படியே போட்டு கறியும் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு வேறு தண்ணி ஊற்றாதீங்க. கறியை போட்டிங்கன்னா நான் பாருங்க, சாப்பிட்டேன் நல்லா இருக்குங்களா? போட்டு ரெண்டு கொஞ்சம் கொதிக்க விட்டீங்கன்னா, எவ்வளோ கொதிக்க விடுறீங்களோ நல்லா கிரேவியும் வந்துச்சுன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். என்ன கறி கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கறி இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. இல்லைன்னா வேகாமல் இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது. அப்புறம் ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். ஓரளவு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் கடலாய் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அரைச்சி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். என்ன கிரேவி மாதிரி வரும், நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு இப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ட்ரை பண்ணி பாருங்க. இல்லைன்னா கொஞ்சோண்டு கடையிலே கொஞ்சோண்டு அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கெட்டியாக வரும், நல்லா இருக்கும். கிரேவி சூப்பராக இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, நீங்கள் வந்துட்டு சப்போஸ் கறி வேவலை, விசில் விட்டு நம்ம குக்கரில் போட்டு வேவலைன்னா இன்னும் அதை அப்படியே குக்கரில் மாற்றி விசில் விட்டிங்கன்னா நல்லா இன்னும் நல்லா கறி நல்லா வெந்துடும். இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு கிண்டி கிண்டி சூப்பராக இருக்கும். பாருங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க, நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. நண்பர்களே, அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா சுண்ட விட்டீங்கன்னா நல்லா கிரேவி மாதிரி இருக்கும். என்ன ஒரு ட்விஸ்ட்டுனா, கொத்தமல்லி தழை தீந்துருச்சு. அதனால் கருவேப்பு தழையை தூவி விட்டு நல்லா எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபைனல் டச்சு, சாப்பாட்டில் போட்டு நல்லா கறி நல்லா வந்துருந்துச்சு. சாப்பிட்டு ஒரு புடி பிடிச்சாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். பாய்.